வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கிற திருக்குறள் கள்ளுண்ணாமை, அதிகாரம் தொண்ணூற்றி மூணு. இன்று நாட்டின் முதலமைச்சர் வருத்தத்தோடு வீடியோ பதிவு செய்கிறார் என்றால் என்ன காரணம்? மது பழக்கம், போதை பழக்கம் இவையெல்லாம் வந்து இளைய சமுதாயத்தை அதிகமாக பாதித்து கொண்டுள்ளது. ஒரு முதலமைச்சர் எத்தனையோ பணிச்சுமைகளுக்கு இடையில் நாட்டின் மாணவ சமுதாயத்திற்கு நல்லது செய்யணும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படணும் அப்படின்ற அவருடைய எதிர்காலத்தையும் சமுதாயம் நல்வழியில் வாழ வேண்டும் என்ற உன்னதமான எண்ணமே அதற்கு காரணம். ஒரு சாதாரண நாட்டு மக்களின் ஒருவனாக நானும் அவரை பாராட்டி அவருக்கு அவருடைய முயற்சிக்கு உற்று துணையாக நிற்கிறேன் என்று இந்த வீடியோ மூலம் நானும் பதிவு செய்கிறேன். அதாவது இந்த கல்லுண்ணாமையை பற்றி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவர் எத்தனை தெளிவாக எழுதியிருக்கார் பாருங்க. இந்த அதிகாரத்தில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா, இல்லை மது பழக்கம் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய மரியாதை, உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய குடும்பம் எப்படி அவல நிலை ஏற்படுகிறது, அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, உங்களுடைய நற்பெயர்கள் எப்படி வந்து கெட்டு போகுது, உங்களுடைய வளர்ச்சி எப்படியெல்லாம் தடைப்படுது, இதை பற்றி எல்லாம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு தீர்க்க தரிசியாக வள்ளுவர் இந்த அதிகாரத்தை எழுதியிருக்கிறார். சரிங்களா? குறளுக்குள்ளே போவோம். போதைப் பொருள் மீது அதிகம் விருப்பம் கொண்டவரை யாரும் மதிக்க மாட்டார்கள். அதாவது குடிப்பழக்கம் போதை பழக்கத்துக்கு மீது அதிகமாக விருப்பம் உள்ளவங்களை உலக மக்கள் யாருமே மதிக்க மாட்டாங்க. தமக்கு உள்ள புகழை தாமே இழப்பர். அவங்களுக்கு உள்ள அந்த நல்ல பெயர் இருந்தாலே அது மொத்தமாக கெட்டு போயிடும். மது அருந்தக்கூடாது. சான்றோர்களின் புகழ் பெருமை எதுவும் வேண்டாம் என்று எண்ணுபவர்கள் மது குடிக்கலாம். அதாவது குடும்ப பெருமையோ அல்லது பெரியவங்க கிட்ட இருந்த ஒரு இந்த நல்ல பழக்கம், நல்ல மரியாதை உங்களுக்கு எல்லாம் எதுவுமே கிடைக்க வேணாம். சான்றோர்கள், அறிவாளிகள், அறிவில் மூத்தவர்கள், அவங்களுடைய நற்பண்புகள் நற்பெயர்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மது பழக்கத்துக்கு போகாதீங்க. இல்லை அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து இந்த அவ பெயர், கெட்ட பெயர், கெட்ட சவகாசம் தான் வேணும்னா நீங்கள் குடிக்கலாம் மது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. பெற்ற தாய் கள் உண்ணும் மகனை மன்னிக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது சான்றோர்கள் மட்டும், பெரியவர்கள் மட்டும் எப்படி இவர்களை ஏற்றுக்கொள்வார்கள்? ஒரு பெத்த தாயே நீ ஒரு போதை பழக்கத்துக்கு மது பழக்கத்துக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க அப்படின்னா எப்படி வந்து மற்றவங்க ஏற்றுக்குவாங்க அப்படின்னு வள்ளுவர் கேட்குறாரு. கல் உண்பது பெருங்குற்றம். அதாவது கல் என்ற மது பழக்கம், போதை பழக்கத்தை பழக்கிறவங்க அது மிகப்பெரிய குற்றமாக கருதப்படும். அவர்களிடம் நாணுதல், அதாவது நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலேயோ அல்லது ஏதோ ஒரு மது பழக்கத்தில் நீங்கள் ஒரு தவறு செஞ்சிட்டிங்கன்னா கூட அதுக்காக வருத்தப்பட மாட்டீங்க. அந்த நாணம்ன்ற குணமும் உங்களை விட்டு போயிடும். தன் நிலையை மறந்து மயக்கத்தை உண்டாக்கும் மதுவை விலை கொடுத்து வாங்குறானா அவன் எவ்வளோ பெரிய மூடனாக இருப்பான். ஸோ தன்னுடைய நல்ல பேர் வரும், எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னு தெரிஞ்சும் தன்னுடைய குடும்பம் அழிந்து போகும், தன்னுடைய எதிர்காலம் அழிந்து போகும் தெரிஞ்சே அந்த மதுவை, அந்த போதை பழக்கத்தை அவன் காசு கொடுத்து வாங்குறான்னா அவன் எவ்வளோ பெரிய மூடன் முட்டாளாக இருப்பான் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார் பாருங்க. சரி, உறங்குபவனும் இந்த இறந்து போகிறதுக்கும் பார்க்கும்போது ஒரு ஒத்த மாதிரியே இருக்காது. ஆனாலையும் இந்த கல் உண்பவன் பார்த்தீங்கன்னா அந்த போதை பழக்கம் வந்து தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு பாய்சன் நச்சு பொருளை, ஒரு விஷத்தை அவன் வந்து தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். மது போதையை மறந்து மறைத்து மறைத்து குடிப்பவர்கள். ஸோ இப்போ யாருக்கும் தெரியாமல் வெளி உலகத்துக்கு நல்லவனாக காமிச்சோம், ஆனால் யாருக்கும் தெரியாமல் போய் மறைச்சி மறைச்சி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வரவன் அவன் வந்து நான் குடிக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவன் கண்கள் வந்து அந்த மயக்கத்துக்கு சொருகி அந்த ஊர் மக்களுக்கே அவனை பற்றி அந்த உண்மை கா அவன் அவன் குடிகாரன்பா, யாருக்கும் தெரியாதுன்னு தான் நினச்சிருப்பான் குடிக்கிறத. ஆனால் ஊர் மக்களே அவனை பார்த்து கேலி பேசி எள்ளி நகையாடி சிரிப்பார்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். நான் குடிப்பதே இல்லைன்னு ஒருத்தன் சத்தியம் சொல்கிறான், பொய் சொல்லி சத்தியம் செய்கிறான் அப்படின்னாலையும் அவன் போதையில் மது போதையில் இருக்கும்போது எல்லார்த்தையும் உளறிடுவான். அந்த உளறலை அந்த உளறல் பேச்சே அவனை காட்டி கொடுத்துடும் இவன் மிகப்பெரிய குடிகாரன் அப்படின்னு. குடிகாரனை திருத்த முடியாது. அப்படி திருத்தணும்னு நினைக்கிறது எந்த மாதிரியான செயல் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு பாருங்க. தண்ணிக்கு அடியில் போயிட்டு தீப்பந்தம் வச்சு தேடுறான் பாருங்க. ஒருத்தர் யாராவது தண்ணியில் அடி போய் தொலைச்சிட்டான், இல்லை ஏதோ ஒரு பொருள் தொலைச்சிட்டான் அப்படின்னா தீப்பந்தத்தை எடுத்து தண்ணிக்கு அடியில் போய் தேடுற கதை மாதிரி தான் குடிகாரனை திருத்துறது. சரிங்களா? குடிகாரன் தான் குடிக்காத போது பிறர் குடித்து தள்ளாடுவதை பார்த்தாவது அவன் திருந்த மாட்டானா? நாமளும் இப்படி தான் குடிச்சிட்டு தள்ளாடுவோம், எப்படி இந்த எல்லாரும் வந்து கேலி பேசுகிறாங்க, எல்லாரும் நான் எள்ளி நகையாடுறாங்க, எல்லாம் கேவலமாக பேசுகிறாங்களே, ஒரு குடிகாரன் இப்படி குடிச்சிட்டு விழுந்துட்டதை பார்த்து அப்போ நாமும் குடித்தா இப்படி தானே நம்மளை பேசுவாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு இந்த குடிகாரன் நினைக்க மாட்டானா அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஸோ இந்த மது பழக்கம் அப்படிங்கிறது இன்றைக்கு நாட்டு மிகப்பெரிய ஒரு கேடாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ சொல்ல முடியாதுங்க, நாளைக்கு நம்ம வீட்டு பிள்ளைகளோ நமக்கு தெரியாமல் கூட இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகலாம். அதனால் அனைத்து மாணவர்களும் அவங்களுக்கு மாற்றம், அதாவது இந்த போதை பழக்கத்திலிருந்து அவங்க வெளியே வரணும் அப்படின்னா மாற்றம் அவங்களுக்கு புத்தகம் தாங்க அவங்களுக்கு நல்ல வழி. நல்ல நல்ல புத்தகங்கள் ஏராளமாக இருக்குது. புத்தக பழக்கத்தை அவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாவே அவங்களுடைய எண்ணம் சிதறாமல் இருக்கும், அவங்களுடைய கவனம் சிதறாது, நல்ல பழக்கத்துக்கு அவங்க வந்து துணை போக முடியும். கெட்ட சவகாசம், கெட்ட பழக்கம்லாம் அவங்கள விட்டு, லைப்ரரி இருக்குங்க, எத்தனை லைப்ரரி இருக்குது, எல்லா இடத்துலையும் வந்து லைப்ரரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதை போய் பயன்படுத்தலாம். போய் கிடைக்கின்ற, அதாவது இவங்களுக்கு ஓய்வு நேரம்ன்ற நேரத்தில் தான் வந்து நண்பர்களோட வெளியே சேர்ந்து இந்த கெட்ட பழக்கத்தை அடிமையாகிறாங்க. அந்த ஓய்வு நேரத்தை எப்படி பயனுள்ளதாக மாற்றணும் அப்படின்னா புத்தகங்கள் மட்டும்தான் வழி. இன்றைக்கி உள்ள மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாரையாவது ஒரு தலைவர் பேரோ இல்லை அந்த தலைவர் எழுதின இல்லை ஒரு எழுத்தாளர் பற்றியோ பேச சொல்லுங்கள் பார்ப்போம்.
எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு போட்டி சொல்கிறாங்க பாரதியார் பற்றி, இப்போ அப்போ அந்த டைமில் ஆன்லைனில் பதிவு பண்ணி இறக்கி அதை பேசுவான். இல்லையா ஏதோ ஒரு திருவள்ளுவர் பற்றி பேசுகிறாங்கன்னா அந்த லைனில் ஒரு பத்து திருக்குறள் மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்பான். ஆனால் அது அல்லதுங்க, அதெல்லாம் ஒரு பயிற்சியே கிடையாது. அனுதினமும் ஒரு யாரையாவது ஒரு தலைவரை பின்பற்றி அவங்க எழுதின புத்தகங்கள் அல்லது ஒரு எழுத்தாளரை பின்பற்றி அதை வா படிக்க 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 தான் அவனுடைய ஞானம் வெளிப்படும், அவனுடைய சிந்தனை நேராகும். சரிங்களா? படிப்புறது மட்டும்தாங்க ஒரு வாழ்க்கையும் ஒரு சமுதாயத்தையும் மாற்றக்கூடிய. நீ கண்டதை படி, கண்டதை படித்தால் பண்டிதராகலாம்னா கண்ணில் பார்த்ததை கண்ணில் கண்டதையெல்லாம் படித்து வாழ்க்கையில் முன்னேறணும், நம்மளுடைய எண்ணங்களை நேர்பாதையில் கொண்டு செல்லணும் அப்படின்னா புத்தக வாசிப்பு மட்டுமே. சரிங்களா? நண்பர்களே, மாணவர்களே, ச சகோதரர்களே, ஏதாவது ஒரு தலைவரை பின்பற்றுங்க. நல்ல புத்தகங்கள் ஏராளமாக இருக்குது. எதையாவது ஒரு புத்தகத்தை படிங்க. அப்படி எதுவுமே எனக்கு தெரியல அப்படிங்கிறா தினமும் பத்து திருக்குறளை படிங்க. அந்த பத்து திருக்குறளுக்கான பொருளை வாழ்க்கையில் பின்பற்றுவதற்கான வழியை நாம் பின்பற்றுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.